Hi ALWIN ANALYSIS YouTube viewers, இன்றைக்கு நம்ம மத்தியில் நம்ம ஸ்டுடியோக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கெஸ்ட் வந்திருக்கிறாரு. அவரை பற்றி சொல்லணும்னாக்கா நிறைய இருக்கு. இளம் வயது கவுன்சிலர், பட்டாபுரம் பகுதியின் இளம் வயது கவுன்சிலர். 96ஆம் ஆண்டிலே அவர் கவுன்சிலருக்கு ஜெயிச்சப்போ அவருக்கு வயது 24 மட்டுமே. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கவுன்சிலர். இன்றைக்கு ஆவடி மாநகர இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடியவர். ஒரு முறையில் நான்கு முறை அவர் கவுன்சிலராக வென்று மக்கள் சேவகனாய், மக்கள் தலைவனாய் பட்டாபுரம் பகுதியின் அனைத்து பிரச்சனைகளிலும் முன்ன நின்று அவர் எல்லாவற்றிலும் அந்த சேவைகளை செய்திருக்கிறார். அவர் என்ன என்ன பேச போறாரு, அவருடைய பேட்டியை நமக்கு பார்க்க போறோம். குறிப்பா தேர்தல் முடிவுகள் வர இருக்கிற இந்த நேரத்துல இந்த பேட்டி வந்து முக்கியமான ஒரு விஷயமா நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமாக வரப்போகிறது என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த பேட்டியும் அவருடைய சுய வாழ்க்கையை பற்றி அவருடைய பேட்டியும் நம்ம சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்பொழுது நம்ம மத்தியில் இருக்கிற நண்பர் அருளானந்தம் அவர்கள் அண்ணனிடம் கேள்வி தொடங்கும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, உங்களோட பார்வையில காங்கிரஸ்.
முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பாசத்துக்குரிய தம்பி, என்னுடைய குடும்ப உறவினர் அருமை தம்பி ஆல்வின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ALWIN ANALYSIS சார்பாக பணியாற்றுகிற அத்துணை பேருக்கும் என்னிடம் கேள்விகளை கொடுக்க இருக்கின்ற அன்பு சகோதரர் அருளானந்தம் உள்ளிட்ட செவிமடுத்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற அத்துணை வியூவர்ஸுக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். வணக்கம் சார். சொல்லுங்க சார், எனக்கு கேள்வி என்ன?
அண்ணா, உங்களோட பார்வையில காங்கிரஸ்.
என்னுடைய பார்வையில காங்கிரஸ்னாக்கா என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டே பேர்ல சொல்ல முடியும். சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னா அது காங்கிரஸ் தான். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஏற்றத்தாழ்வுகள், அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுல வளர்ச்சியை மட்டுமே, உண்மையான வளர்ச்சி, அந்த வளர்ச்சின்னு பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு சமூகத்திற்கோ தனிப்பட்ட ஒரு இனத்திற்கோ இல்லாமல் ஒட்டுமொத்த அனைத்து இந்திய மக்களுக்குமான ஒரு வளர்ச்சியாகவும் இந்த நாடு ஒரு வல்லரசு ஆக வேண்டும் என்கிற கனவோடு என்று மரியாதைக்குரிய நம்முடைய ஜவஹர்லால் நேருடைய சிந்தனை இந்த நாட்டை உலகத்தில் வல்லரசாக்க வேண்டும் என்பது, அதை நிகழ்த்தி காட்டிய பெருமை மரியாதைக்குரிய ராகுல் காந்தி சாரும் அதை விரைவில் இந்திய தேசத்திற்கு, இந்திய தேசம் மட்டும்தான் உலகத்தில் வல்லரசு நாடு என பறைசாற்றுகிற நிலை நிச்சயமாக அருமை தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையில் ஆட்சி அமையப்போகிறது. அவருடைய தலைமை இந்தியா வல்லரசு என்கிற அந்த மிகப்பெரிய கனவு நனவாகும். இது என்னுடைய ஆசை.
இன்னும் உங்களுடைய அரசியல் பயணம் சொல்லுங்க. எப்போ அரசியலுக்குள்ள வந்தீங்க? இதுவரையுமே இப்போ இதுவரையும் இருக்கக்கூடிய இந்த உயரத்தை அடைஞ்சிருக்கீங்க, அதை பத்தின ஒரு அரசியல் பயணத்தை எங்களுக்கு சொல்லுங்க.
இதை மரபு நினைவு தான் எடுத்துக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த உழைப்பாளர் நகர்ல இருந்தோம். அப்போ உழைப்பாளர் நகர்ல நான் 6வது 7வது படிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா இங்கிருந்து லாரி போகும். அண்ணன் சபாசின்னு சொல்லிட்டு PR சபாசின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அப்பா அவர் தான் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். இன்னொருத்தர் இளைஞர்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பி ஆனந்தன், திரு ஜான் முருகேசன், இவங்க 2 பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி எங்கேயா ஊர்வலம் போனா கூப்பிடுவாங்க. அப்போ எங்க அம்மா எங்க அப்பா சொல்லுவாங்க, அம்மா என் பிள்ளைய 10 ரூபா கூப்பிட்டுவாங்க. அப்போ லாரி தான் போவோம். இங்க இருந்து அதிகமா பீச்ல தான் மீட்டிங் நடக்கும். அப்போ லாரியில அந்த மேல கேபின்ல உட்காந்து கத்திட்டு போவோம். ஆனா இந்திரா காந்தி வாழ்க, ஆனா இந்திரா காந்தி வாழ்கன்னு கத்திட்டு போவோம். கொஞ்சம் குரல் கொஞ்சம் இதுவா இருக்கிறதுனால சரி ஓகேன்னு சொல்லி அந்த முன்னாடி பேரு கத்திட்டு அந்த மாதிரி அப்படி சின்ன வயசுல ஆர்வம் வந்தது. எங்க அப்பா காங்கிரஸ். நான் சின்ன பையனா இருக்கும்போது அவரு எங்கேயாவது மீட்டிங் போயிட்டு இந்திரா காந்தியுடைய படம் அதுல அந்த பேட்சோட அவங்க சட்டையில இருக்கும். அதை எடுத்து நான் குத்திட்டு சுத்துவேன். இந்திரா காந்தி, பெருந்தலைவர் காமராஜர், இவருக்கு மேல போட்டு சின்ன வயசுல இருந்து அப்படியே வந்தது. அதனுடைய இதுதான் நினைக்கிறேன். அப்படியே வரும்போது 84ல நான் என்னுடைய SSLC Thunder ஸ்கூல்ல முடிக்கும் போது அந்த இந்திரா காந்தி இறந்துடுறாங்க. அப்போ அழுதுகிட்டே வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து இந்த இயக்கத்து மேல பற்று. 82ல அல்லது 83ல தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசுடைய தலைவரா தங்கபாலு இருந்தாரு. அப்போ எம்ஜிஆர் ஆட்சியை எதிர்த்து விலைவாசி உயர்வு போராட்டம்னு ஒன்று அறிவிக்கிறாங்க. அப்ப எனக்கு தெரியாது. காக்கி ஆப் டவுசர் ஒயிட் ஷர்ட்டு, அந்த ஸ்கூல் அப்ப மஞ்சள் கலர் பைத்தான். அதை எடுத்துக்கிட்டு ஆவடியில அரெஸ்ட் ஆனேன். எல்லாம் எங்க ஆளுங்க அரெஸ்ட் ஆனாங்க. நானும் போய் போயிட்டு அங்க இன்ஸ்பெக்டர், அப்போ அது போலீஸ் தான் என்னன்னு தெரியாது. எல்லாரும் கூப்பிட்டு போவோம். நானும் போனேன். என்ன சும்மா அடிக்கல, உட்கார உட்காரான்னு சொன்னாங்க. போய் இங்க வராத படாத, நான் போகவே மாட்டேன்னு பிடிவாதமா ஆவடி காவல் நிலையத்தில் உட்கார்ந்துருந்தேன். சாயங்காலம் 6 மணி அவரை விடும்போது தான் நான் வந்தேன். அதுதான் முதல் அரசியல் பிரவேசம் 82. அப்போடைய என்னுடைய வயசு வந்து 14, 13 அல்லது 14 வயசுல ஆவடியில அரெஸ்ட் ஆகும். இன்னைக்கு ரெக்கார்ட் இருக்கு. அதுல இருந்து அப்படியே காங்கிரஸ் காங்கிரஸ்லயே வந்தாச்சு. அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 96ல தேர்தல் வந்து, தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பா முதல் முறையா சைக்கிள் சீனத்தில் நின்று வெற்றி பெறுறேன். அதற்கு அடுத்தது தொடர்ந்து நடைபெற்ற தேர்தல்கள்ல 2 முறை தனித்து, 2 முறை கூட்டணியிலையும், ஒரு முறை அதிமுக கூட்டணி, பட் நம்ம அதை பண்ணல, ஏன்னா எங்க பகுதியில் அதை பண்ணாத. 2 முறை தனித்து, 2 முறை கூட்டணியில, 4 முறை முன்னாள் அந்த வார்டு நம்பர் வந்து 41, இன்னைக்கு வந்துட்டு அது 17. 4 முறை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அந்த பகுதியுடைய மக்களும் வல்ல இறைவனும் எனக்கு வழங்குறாங்க. அது இந்த நேரத்தில் இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நன்றி இந்த நேரத்தில் என்னுடைய வார்டு மக்களுக்கும் இறைவனுக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த தடவை வந்து ராகுல் காந்தி அலை வீசுது. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களோட கோரிக்கைகள்லாம் வந்து, இப்ப மக்களோட கோரிக்கைகள்லாம் வந்து தேர்தல் அறிக்கையா நீங்க கொடுத்தது எல்லாம் வந்து எவ்வளவு நாள்ல வந்து நிறைவேற்றுவீங்க?
தேர்தல் அறிக்கைகள் எது பாசிபிளோ அதைத்தான் சொல்லுவாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எடுத்த கவுத்து சொல்லிட்டு போற பழக்கம் இது வரைக்கும் கிடையாது. கடந்த எங்களுடைய பழைய அந்த வரலாறு நீங்க பாத்தீங்கன்னாலே எது முடியுமோ அதுதான். இந்திரா காந்தி காலத்துல இருந்து வங்கிகள் தேசிய மையம்னு சொன்னாங்க, பண்ணாங்க. அந்த மாதிரி அதே போல அந்த மன்னர் மானிய ஒழிப்புன்னு சொன்னாங்க, பண்ணாங்க. வங்கிகள் இந்த தேசியமயமாக்கப்பட்டதுனால எல்லாருக்கும் பெனிஃபிட் கிடைச்சது. இந்திரா காந்தி காலத்து கிடைச்சது. பசுமை புரட்சியா நடந்தது. அதே போல தொழில் புரட்சியை மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே துவங்கிட்டாங்க. இன்னைக்கு கூட எல்லா பத்திரிகையிலும் படிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், ஒரு குண்டூசி கூட செய்ய முடியாத நிலைமை தான் நம்மளை விட்டுட்டு போலாம் வெள்ளையா அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. இது மறுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளை விடுதலைக்கு பெற்று நம்ம இந்த நாடு 47 விடுதலை பெறும்போது நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய வல்லரசா நம்ம இருக்கிறோம். நம்ம கிட்ட இல்லாத ஆயுதங்களே கிடையாது, இல்லாத பலமும் கிடையாது. இவ்வளவு உயர்ந்து எப்படி உயர முடியும்? ஒரு நல்ல தலைவன் வழி நடத்திருக்கிறான். அது ஜவஹர்லால் நேருவா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த சாஸ்திரி ஐயாவா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த அன்னை இந்திரா காந்தியா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த ராகுல் காந்தியா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த நரசிம்மராவா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த ஐயா விபி சிங்கா இருக்கட்டும், ஐயா மரியாதைக்குரிய வாஜ்பாய் உட்பட எல்லாருமே தேச நலனைத்தான் பண்ணாங்க. அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. கொள்கைகளை மாறலாம், ஆனா நாட்டு நல்ல முக்கியமா இருந்தாங்க. நாட்டை பத்தி மட்டும் சிந்திச்சாங்க. ஏதோ நம்முடைய துரதிருஷ்டமா என்னன்னு தெரியல, நமக்கு 10 ஆண்டுகளா கிடைத்த பிரதமர் மட்டும்தான் அவரு நாட்டை பத்தி சிந்திச்சாரா? இது அரசியலா பேச தயவு செய்து யாரும் எடுத்துக்கலாம். உண்மையிலே அவர் நாட்டை பத்தி சிந்திக்கிறதை விட தன்னை பத்தி, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறங்கிறத பத்தியும் அவருடைய சிந்தனை இருந்ததே தவிர தேச நலன்கிறது அவருடைய வார்த்தைகளை மட்டும்தான் இருந்தது.
இப்போ நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் களம் எப்படி இருக்கு? உங்களுடைய வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்திலுடைய வெற்றிக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
ஒரு உண்மையை சொல்லணும்னு சொன்னாக்க, இந்த தேர்தல் அறிவிக்கப்படுற போது இந்த 19ஆம் தேதி தேர்தல் சொன்னாங்க, ஏப்ரல் 19. நான் எதிர்பார்த்தது என்ன கேட்டா, தமிழ்நாட்டில் 40 வெற்றி பெறுவோம். ஏன்னா மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வந்து, ஏன்னா இந்தியாவிலே அதிகமா படித்தவர்கள், சிந்திப்பவர்கள் குறிப்பா தமிழ்நாட்டிலே கேரளா ஒற்றிய தென் தமிழகத்தில் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் 40க்கு நம்மதேங்கிற மாதிரி மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் சொன்ன மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை மாற்றுக்கிறதுல அந்த சந்தேகம் யாருக்கும் இல்லை, எப்பவுமே கிடையாது. ஆனா ஒரு சந்தேகம் இருந்தது, ஒரு காங்கிரஸ்காரனா, பிறகு காங்கிரஸ்காரனா எனக்கே இருந்தது. தமிழ்நாட்டுல நாம ஜெயிச்சிருவோம், சவுத்துல மேக்சிமம் வந்துருவோம், நார்த்துல கொஞ்சம் கஷ்டம் இப்படிங்கிறது தான் இருந்தது. ஆனா களம் மாறுது. அதுதான் சொல்றேன், இறைவனுடைய அருள் சொல்லலாமா எப்படின்னு தெரியல. என்ன போல எல்லா காங்கிரஸ்காரருமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறேன்னு சொன்னாங்க, களம் மாறிடுச்சு. மக்கள், வடநாட்டு மக்கள், தென்னாட்டு மக்கள் தெளிவான ஆட்கள் தான். ஆனா வடநாட்டு மக்களே இன்னைக்கு தெளிவு பெற்றுட்டாங்க.
காங்கிரஸ் பெரும்பான்மை, காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய பெரும்பான்மை பெறுகிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது தான் உண்மை. நிச்சயமா வருகிற 4ஆம் தேதி அது நம்ம பார்க்கத்தான் போறோம். எதிர்பார்க்காது உண்மை, ஒரு காங்கிரஸ்காரனா நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறப்போகுது. இங்க வந்து நம்முடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் வெற்றி பெற்றுட்டாருங்கிறது தான் உண்மை. ஏதோ களத்துல சின்ன வயசுல இருந்து அந்த அதான் சொல்லுவேன், 13-14 வயசுல இருந்து அரசியல் இருக்கிறதுனால அதே ஒரு கேன்வாசிக்கு நான் போயிருக்கிறேன் இல்லையா, வீடு வீடா போயிருக்கிறேன். அக்கா, மாமா, அண்ணா, தம்பி கேட்கறோம். கேட்கும்போது சார் பாருங்க சார், அதை மாற்ற நீங்க போங்க சார், பார்த்துலாம் சார். ஏன்னாக்கா இந்த முறை நாங்கள் வந்து காங்கிரஸ் தான் சார் சொன்னது. யாரு கேட்டா காங்கிரஸ் ஓட்டு போறவங்க மட்டும் சொல்லல, அதிமுக மயில இருக்கிறவங்க சொன்னாங்க. மற்ற ஏன் உண்மையை சொல்ல போனா பாஜக மயில இருக்கிற சில பேரு சொன்னாங்க. குறிப்பா சில மார்வாடிகள், பல மார்வாடிகள் சொல்லல, சில மார்வாடிகள் சொன்னாங்க காங்கிரஸ் பெஸ்ட்டுங்க. அது கேண்டிடேட், நல்ல கேண்டிடேட், ஒரு IAS candidate நீங்க எங்களுக்கு காட்டுறீங்க, இந்த தொகுதி மேலும் வளர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா எங்க வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் 4ஆம் தேதி இரவு சசிகாந்த் செந்தில் IAS பக்கத்துல MP போடலாம் உறுதியாக, அதுல மாற்றம் கிடையாது.
வாழ்த்துக்கள். உங்களோட பார்வையில பிஜேபி
ஜனசங்கமா இருந்து பிஜேபியா மாறுறது இந்த இயக்கம். ஜனசங்கமா இருந்து பிஜேபியா மாறுகிற போது அவங்களுடைய சித்தாந்தங்கள் மாறிடுச்சு. அதுல இருந்து வெளியே வந்துட்டோம். இந்தியங்கிறதுல எல்லாருமே இருக்கிறாங்க, முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், சீக்கியனா இருக்கட்டும், புத்தனா இருக்கட்டும், எல்லாருமே இந்தியர்கள் தான். ஏன்னா எல்லாமே இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள். அவர்கள் வணங்குற விதங்கள் வேறையா இருக்கலாம், வணங்குற கடவுள்கள் வேறையா இருக்கலாம். ஆனா தேசம் என்று வருகிறது எல்லாமே ஒரு தாய் மக்கள், இந்திய தாயுடைய மக்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் எல்லா இயக்கமும் பார்க்குது. அப்படித்தான் பாஜகவும் பார்த்து இல்லைன்னு நான் மறுக்கவே இல்லை. எப்போன்னு கேட்டீங்கன்னா கடந்த 10 ஆண்டு அல்லது 8 ஆண்டுகள் முன்பு வரைக்கும் பாஜகவுடைய எண்ணமும் அப்படிதான் இருந்தது. மரியாதைக்குரிய தலைவர் வாஜ்பாய் போன்றவர் இருந்த போது கூட எல்லாம் ஏதோ ஒரு சில சில கொள்கையில மாறுபாடு இருந்தாலும் தேச நலன், மக்களுடைய நலன் வருகிற போது அவங்க பண்ணல. ஆனா கடந்த சில ஆண்டுகளாக குறிப்பா இந்த தேர்தல் கேம்பெயின் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு வன்மம் விதைக்கப்பட்டது. இத 2 மாடு தான் ஒரு மாடு கூடிய இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, நிறைய பிள்ளைகள் பெற்றுறவங்களுக்கு போவாங்க மாதிரிலாம் நேரடியாக தாக்குதல், ஒரு சமூகத்தின் மேல நேரடியாக தாக்குதல். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சரி ரைட்டு, மத ரீதியா தாக்குனாங்க. அடுத்து இன ரீதியா வந்துட்டாங்க. ஒரிசால பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நவீன் பட்நாயக்கை இயக்குறது தமிழ்னு சொல்றாங்க. சரி இயக்கட்டும்.
அவருக்கு அவரு செக்ரட்டரி சார், எனக்கு யாரை பிடிக்குமோ நான் அவரை வச்சுக்க போறேன். அவரு வந்துட்டு எனக்கு சில அட்வைஸ் பண்ணும்போது அந்த அட்வைஸ் மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தாக்கா மக்கள்கிட்ட நமக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கா அது யார் சொன்னா என்ன, மக்களுக்கு சேவை செய்யதான் நான் வந்திருக்கிறேன் சிஎம்மா. அந்த அடிப்படையில் வி கே பாண்டியன் வச்சிருக்கேன். ஆனா ஒரு வி கே பாண்டியன் என்கிற நபர் இவரும் ஆளுமை செலுத்துகிறார்னு பேசினா அது ஓகே. ஆனா ஒரு தமிழன் உங்களை ஆளலாமான நாட்டுடைய உள்துறை அமைச்சருங்க, வேற யார் கேட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏதோ அவங்க கட்சியில இருக்கிற சாதாரண தொண்டை, ஏன் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் கேட்டவர்களாம் அது பெருசா இருக்கு. என் தேசத்தில் உள்துறை அமைச்சர் கேட்கிறாரு, ஒரு தமிழன் உங்களை ஆளலாமா, அதற்கு நீங்க விடலாமான்னு கேட்கிறாரு. எப்படி இது? அது என் தேசத்தின் பிரதமர் இந்த கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்றாரு. எப்படி அது சிவபெருமானுக்கே இருக்குமா? அது எப்படி எவ்வளவு வேதனையா இருக்கு, தப்பு இல்லையா? நாட்டுடைய பிரதமர் உள்துறை அமைச்சர். அப்போ இதனால பாஜக என்கிற மிகப்பெரிய இயக்கம் இல்லை என்று மறுக்க முடியாது. கிரவுண்ட் லெவல் வரைக்கும் அவங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, கேடர்ஸ் இருக்காங்க, இல்லை மறுக்க அவ்வளவு பெரிய இயக்கத்தை இவர்கள் இருவர் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிதான் என்னுடைய பார்வை. அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு நல்ல இயக்கம். இந்த நாட்டில் அப்போசிஷன் தேவை, நாங்க இல்லைன்னு மறுக்கல. ஏன்னா நாங்க ஆளும்போது எங்களுக்கு எதிரி ஒன்று வரும், இல்ல அவங்க ஆளும்போது அவங்களுக்கு ஒரு எதிரி ஒன்று வரும். ஏன்னா அப்பதான் குறைகளை சுட்டி காட்டுறது நல்லா இருக்கும். எப்படி இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் திராவிட முன்னேற்றங்களும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இங்க ஒரு அப்போசிஷன் இருக்கிறதுனால தான் சில பேருடைய ஆணவங்கள் அடக்கப்படுது. அது யாரா இருந்தாலும் சரி, இவங்களா அவங்களா இருக்கும். அதே போலதான் எங்களுக்கும் அது பொருந்தும். அப்ப எங்களுக்கு அப்போசிஷன் தேவை, கண்டிப்பா தேவை. எதிர்கட்சி வேண்டும், அவங்களுக்கும் ஒரு எதிர்கட்சி தேவை. ஆனா இப்படி குரோத மனப்பான்மை, விஷத்தை தூவுறது, இது மட்டும் ஏற்க முடியாது. வேற சொல்ல பிஜேபி
பொதுவாக பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பாஜக எதிர்ப்பாலே எப்பவுமே இருக்கும். வட இந்தியாவை பார்த்தாலே நம்ம எப்பவுமே ஒரு பயம் இருக்கும், ஐயோ, அவங்க வந்து பிஜேபி முழுக்க அதை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ களம் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியோட பிரச்சாரத்துக்கும் சரி, பிரியங்கா காந்தியோட பிரச்சாரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து செயற்கையாக காட்டப்படுதா இல்லை இயற்கையாகவே அந்த உணர்வு வந்திருக்கா எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனால் அலை இல்லாத மாதிரி தெரியுது, ஒரு அலை இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பற்றி ஒரு கருத்து சொல்லிட்டீங்கன்னா, கடைசி கேள்வி இது, அதை பற்றி ஒரு கருத்து சொல்லிட்டீங்கன்னா.
அலைகிறது சார், அது ஒரு மாதிரி பூம் மாதிரி கிளம்பும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம எங்க தலைவர் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது ஒரு அலை கிளம்புச்சு. அதுக்கு பேர் அனுதாப அலைன்னு சொல்லுவாங்க, இருக்கட்டும். அதே போல எங்க தலைவி, உத்தம தலைவியான இந்திரா காந்தி கொல்லப்பட்ட போது ஒரு அலை கிளம்புச்சு. இந்த முறை அலையெல்லாம் கிடையாது. எங்களுக்காக சொல்றேன், சார் கேட்டார்ல அதுக்காக சொல்றேன். ஏன்னா அது சில பேர் சொல்லுவாங்க மோடி அலை வந்து அந்த அலை, நமக்கு அந்த அலையெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அந்த அலைன்னு ஒண்ணு வந்ததுன்னா ஒண்ணு அதுதான் ஒரு இதாக இருக்கும். அது நாங்க ரெண்டு இழப்பு அதை சந்திச்சோம். இப்ப வந்துட்டு அலையெல்லாம் கிடையாது. எதை என்ன உண்மை மக்களுக்கு தெரிஞ்சு வடநாட்டுக்காரங்களுக்கு மேக்சிமம் வந்துட்டு அவங்களுடைய அந்த பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய பட்டமாவே இருந்தது. அவர்கள் ஒரு கோஷத்தை போட்டாங்கன்னா அது போதும், அதுல ஒரு ஈர்ப்பு வந்துடும், உணர்ச்சி வந்துடும், அது மாதிரி பண்ணுவாங்கிற மாதிரி அவங்கள ஒரு மாதிரி முட்டாள்தனமாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த நிலையை மாத்தணுங்கிறதுக்காக அவங்களுடைய அடித்தட்டு பிரச்சனையை எங்க தலைவர் ராகுல் காந்தி எழுப்பினார். ஃபர்ஸ்ட் கேள்வி அவர் கேட்டது வறுமை ஒழிச்சிக்கப்பட்டதா இல்லையா? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாலும் எத்தனை பேர் கொடுத்தாங்க, எத்தனை பேர் நீங்க வேலைக்கு போனீங்க? அவங்க கொஸ்டின் தான் சார். வயிற்றுல பசி இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. என் வயிற்று பசியை போகிறது எனக்கு ஒரு வழிகாட்டு ஒரு தலைவன் வந்திருக்கிறான் போது திரண்டதான் அந்த கூட்டம். ஏதோ என்னுடைய இயக்கவருக்காக சொல்லல, நீங்க எந்த ஒரு நியூட்ரலான எந்த ஊடகம் போய் பார்த்துக்கிட்டோம் தானா திரண்ட கூட்டம், திரட்டப்பட்ட கூட்டமே கிடையாது. பிரியங்கா வராங்கன்னு சொன்னா அந்த யூபியில திரண்ட கூட்டத்தை இன்னைக்கு வரல. அந்த மாதிரி கூட்டத்தை இன்னொரு முறை பிரியங்கா கூட்ட முடியுமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி சார். ஏன்னு கேட்டா மேக்சிமம் என்னுடைய கஷ்டத்தை நான் நேற்று வரைக்கும் எப்படி இருந்துக்கலாம், என்னுடைய கஷ்டத்தை இன்னைக்கு உணர்ந்து எனக்காக ஒருத்தன் பேச வந்துக்கிறானே அப்படிங்கிற எண்ணம் நாட்டுல வந்துச்சு. இதுதான் அந்த எழுச்சி காரணம். மற்றபடி நீங்க மதங்கள் எல்லாம் அப்புறம் சார். சார் வயிற்றுல பசி இருக்கும்போது எந்த சாமி யாரு சார்? அதான் எடுப்பதே எடுக்கும். உண்மை அதுதான். இன்னைக்கு பசி வடநாடு முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். ஜிஎஸ்டியால மக்கள் படுற கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்களா? வேலையின்மை, வேலையே கிடையாது. வடநாட்டுல இருக்கிறவங்களாம் நம்ம நாட்டை நோக்கி முடியாது. தமிழ்நாட்டு, கேரளா, ஆந்திரா வந்து ஏன்னா அங்க வேலை வாய்ப்பு இல்லை. இங்க நம்ம தன்னுடைய மூளை திறமையை வச்சு ஏதோ சமாளிச்சு சில சில கம்பெனிகளை வண்டி ஓட்டுகிறார். உண்மைதான் சார். வயிற்றுல பசி இருக்கும்போது சாமி எல்லாம் தெரியாது. பசிதான் பிரதானம். அந்த பசியை வறுமையை ஒழிக்கக்கூடிய சக்தி காங்கிரஸ் இருக்குங்கிறத மக்கள் நம்புறான். அது அந்த இந்திரா காந்தி மறு உருவமாவே பார்க்கலாம். அதுதான் பிளஸ். அந்த அம்மா வரும்போது இந்திரா காந்தி வந்தாங்க போலுங்கிற மாதிரி தோற்றம். இயற்கையாவே தன்னை கூட்டம். நிச்சயமா மாற்றம் உறுதி. மாற்றத்துக்கு அடித்தளமாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி சேர்ந்தது அதுதான் பெரிய கிரேட், அதுதான் பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறது பெருசு இல்லை. அங்க இருக்கிற தேஜஸ்வி யாதவையும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்தது பெரிய கிரேட்டு பீகார், அது ஒரு பெரிய சாதனை. அப்படியே இந்த பக்கம் வந்து யூபியை பொறுத்த வரைக்கும் யூபியில வந்துட்டு அகிலேஷ் யாதவ் ஒரு மிகப்பெரிய கட்சி. அங்க தமிழ்நாடு இந்தியா இங்க எப்படி தமிழ்நாடு திமுக அதிமுக மாதிரி அங்க வந்துட்டு பலமான கட்சி. அந்த கட்சி எவ்வளவு ஒரு கூட்டணி வருது, அதை நாங்களும் சரி சில இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போறோம், சீட்டுகள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓகே பரவாயில்லைங்கிற மாதிரி மாபெரும் வெற்றி கொடுக்க போகுது யூபி.
இது பெரிய விஷயம் இல்லையா? அதே போல டெல்லியில ஆம் ஆத்மி எங்களை எதிர்த்து உருவான இயக்கம், அது கூடவே நாங்களே கூட்டணி போறோம். நாலு மூணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னாக்கா எதிரி இலக்கு ஒண்ணுதான், இலக்கு ஒண்ணுதான். அந்த இலக்கு அடையணும்னு சொன்னா சில காம்ப்ரமைஸ் தேவைப்படுது. அதை வெற்றிகரமா இணைச்சு அதை சாமர்த்தியமா கொண்டு போற மரியாதைக்குரிய ஐயா கார்கேக்கு நான் நன்றி சொல்றேன். சிறப்பு. என்னையே ஒரு ஆளா மதிச்சு கூப்பிட்டு இந்த வாய்ப்பை தந்த அன்பு தம்பி ஆல்வினுக்கும் அன்பு சகோதரர் அருளுக்கும் தம்பி பாய் அவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆல்வின் அனலைஸுக்கு நன்றி. கேட்டுக்கொண்டது அத்துணை வியூவர்ஸுக்கு என்னுடைய பணிவான நன்றி. வணக்கம். ஜெய் ஹிந்த்.
மாற்றம் உறுதி என்று தன்னுடைய கருத்தின் மூலமாக உறுதியாக கூறியிருக்கக்கூடிய அன்பண்ணன் திரு அமீர் பாபா அவர்களுக்கு எங்களது ALWIN ANALYSIS YouTube channel மூலமாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை அனைவரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த யூடியூப் ஸ்டுடியோடைய ஓனர் அன்பு சகோதரர் திரு அருளானந்த் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.